திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நிலை பெறுமாறெண்ணுதியேல் நெஞ்சே நீ வா, நித்தலுமம் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்கம் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் மாடி சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையும் மாதி என்றும் ஆரூரானன்றென்றே அலரானில்லே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாங்கள் நீங்க சொல்லி இருக்கா படியுங்க, நீங்களே தொடங்குங்க வார்.
ஆரம்பம் நீங்க சொன்னாதான் நல்லா இருக்கும், சொல்லுங்க.
நாங்கள் இன்றைக்கு உடலை இயக்கும் இந்த பஞ்ச கோஷங்களை பற்றி நாங்கள் நிறைய அதை அறிஞ்சு அதை உள்வாங்கி அது விளங்கி இருக்கிறோம். இப்ப அதை நீங்களும் அதை விளங்க வேணுமென்றதுக்காண்டி இந்த இதை எடுத்து இப்ப ரெண்டு மூன்று பந்தி ரெண்டு மூன்று விடயங்கள்ல இது வருது, ரெண்டு மூன்று பகுதிகளில். அப்ப அது சைவ சித்தாந்தம் படிக்கிறவங்களுக்கு அது கட்டாயம் வேணும். இப்ப நாங்கள் அதை ஒருக்கா எடுத்து பார்ப்போம். வாசிங்கோ. உடலை இயக்கம்.
உடலை இயக்கும் பஞ்சகோஷங்கள். கோஷம் என்பதற்கு உரை என்றும் பஞ்ச என்பதற்கு ஐந்து என்றும் பொருள். மனித உடலில் இருக்கும் ஐந்து விஷயங்கள் என்று இதனை எடுத்துக்கொள்ளலாம். பிரபஞ்சம் எனப்படும் இந்த உலகத்தில் காணப்படும் அதிசயங்கள் அனைத்தும் மனித உடலில் இருப்பதாக பல மகான்கள் சொல்லியுள்ளனர். அதனை குறிப்பிடும் வகையில் அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்தில் என்ற வாக்கியம் உருவானது. வேதங்களை கொஞ்சம் மேலெடுத்து விடுங்க. வேதங்களை விளங்கிக் கொள்வதற்காக உருவானவையே உபநிடதங்கள் என்று சொல்லப்படுகிறது. உபநிடதங்கள் மனித உடலை பகுத்து கூறுகின்றன. தைத்திரிய உபநிடதம் என்பதில் மனித உடல் பஞ்ச கோஷங்களாக பிரித்து கூறப்பட்டுள்ளது. கோஷம் என்பதற்கு உரை என்றும் பஞ்ச என்பதற்கு ஐந்து என்றும் பொருள். மனித உடலில் இருக்கும் ஐந்து விஷயங்கள் என்று இதனை எடுத்துக்கொள்ளலாம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் ஆகிய ஐந்தையும் தான் பஞ்சகோஷங்கள் என்கிறார்கள்.
அன்னமய கோஷம். அன்னம் என்பது உணவை குறிக்கும். கண்ணுக்கு புலப்படும் நமது உடலானது உணவால் தோன்றி உணவால் வளர்கிறது. பின் உணவின் அடிப்படையாக இருக்கும் மண்ணில் சிதைந்து அழிகின்றது. உடலுக்கும் வாழ்வுக்கும் உணவின் முக்கியத்துவத்தை உணர்த்துவதே அன்னமய கோஷம். அடுத்து பிராணமய கோஷம். காற்று அனைத்து இடங்களிலும் உள்ளது. இது மனித உடலிலும் மூச்சு காற்றாக இருக்கின்றது. இந்த காற்றின் இயக்கத்தில் தான் உடலின் அனைத்து உறுப்புகளும் சுதந்திரமாக இயங்குகின்றன. காற்றின் மூலம் செயலாற்றும் புலன்கள், உயிர் வாழ்வதற்கு அவசியமான உள்ளுறுப்புகள், அவற்றின் இயக்கங்கள் ஆகியவை பிராணமய கோஷம் என்று சொல்லப்படுகின்றது. அடுத்து மனோமய கோஷம். மனித உணர்வுக்கு அடிப்படை ஆதாரமாக விளங்குவது மனம். அந்த மனத்தின் பல்வேறு அடுக்குகள், அவற்றின் செயல்பாடுகள் ஆகியவையே மனோமய கோஷம் என்று வகைப்படுத்தப்படுகின்றது. விஞ்ஞானமய கோஷம். இதனை பகுத்தறிவு என்று எளிதாக சொல்லிவிட முடியும். எது சரி, எது தவறு, இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, எது உண்மை, எது பொய், நிலையானது எது, நிலையற்றது எது போன்ற விவாதத்திற்குரிய விஷயங்களை மேற்கொள்வதுதான் நம்முடைய பகுத்தறிவும் சிந்தனை திறனும் அறிவு சார்ந்த இயல்புகளும் செயல்பாடுகளும் அடங்கிய இடமே விஞ்ஞானமய கோஷம் எனப்படுகின்றது. அடுத்து ஆனந்தமய கோஷம். மேற்கண்ட 4 அடுக்குகளுக்கும் அப்பாற்பட்டிருக்கும் ஒரு நிலையே ஆனந்தமய கோஷம் ஆகும். மற்ற 4 கோஷங்களையும் நாம் உணரவோ அறியவோ முடியும். ஆனால் ஆனந்தமய கோஷம் என்பது நம்முடைய புலன் அறிவுக்கு அப்பாற்பட்டது. இந்த நிலையை உணர்வதும் அடைவதும் தான் ஆன்மீகத்தின் லட்சியமாகும். இந்த ஆனந்தத்தையே பரபிரம்மம், அதாவது அடிப்படை மெய்ப்பொருள் என்கிறார்கள்.
அப்ப ஆனந்தமய கோஷம் எல்லாரும் நினைக்கிற அந்த பௌதீக வாழ்க்கைக்கு தர்ற ஆனந்தமய கோஷம் இல்லை, இது இறைவனோட சேர்ந்த அந்த பேரின்பத்தை அடைகிற நிலைதான் இது. இதை நாங்கள் இல்ல மற்றவை மாதிரி உணர முடியாது, உணரவோ அறியவோ முடியாது. ஆனால் ஆனந்தமய கோஷம் என்பது நம்முடைய புலனறிவுக்கு அப்பாற்பட்டது. இந்த நிலைமையை நாங்கள், இந்த நிலைமைக்கு நாங்கள் எங்கட சரீரங்களை எங்கட ஆத்மாவை கொண்டு வர வேணும். சரீரம் இல்ல, ஆத்மா. அப்ப
முதல்ல இருந்து வாங்க.
இந்த உடலை இயக்கும் பஞ்சகோஷங்கள். கோஷம் என்பது உரை. இறைவன் எங்களுக்கு 5 சட்டைகளை தந்து அனுப்பி இருக்கிறான். அதாவது 5 சரீரம். இந்த கோஷம் என்று சொல்றது வடமொழியில, அப்ப தமிழ்ல சரீரம் என்றதுதான் அங்க சரியான தமிழ். அப்ப சரீரம் என்று முதலவர் என்ன இந்த காரண சரீரம் ஆகிய ஆனந்தமய கோஷத்தை தந்திருக்கிறார். அடுத்தத விஞ்ஞானமய கோஷமாகிய கஞ்சுவ சரீரத்தை தந்தவர். அடுத்தது மனோகோஷமாகிய அந்த குணசரீரம், அதை சொல்றது குணசரீரம் என்று. பிறகு சூக்கும சரீரம், அதுதான் எங்களோட பிராண சூக்கும கோஷத்தை சொல்றது பிராண சரீரம் என்று. அன்னமய கோஷத்தை சொல்றது தூள சரீரம் என்று. அப்படி 5 சரீரங்களை தந்துதான் எங்க அப்ப எங்களுக்கு வெளிப்படைய எங்களுக்கு தெரிகிறது தான் இந்த அன்னமய கோஷம். இது சோத்துக்காக தான் இந்த சரீரம். அப்ப இதை சொல்றது தூள சரீரம். இது கண்ணால மற்ற சரீரங்களை நாங்கள் பார்க்க முடியாது. அப்ப ஒன்றுக்குள்ள ஒன்றை போட்டு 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 எங்களுக்கு இதை இப்படி தந்திருக்கிற அதை நாங்கள் அறிஞ்சு கொண்டு.